எங்க மாட்ட மாட்டேன். ஏய், ஐம்பது ரூபாய்க்கு நடி, கொத்த ஐநூறு ரூபாய் நடிச்சேன், கொத்த பகுலும் உங்க அம்மால பிக்கிலு ஊத்துவான். அட கூவரா,
ஐயோ
அட கூவர கூவர கூவர. ஏய் பொட்டிக்காரா, பாத்தியா வீட்டுக்காரர் ரொம்ப கோவக்காரன், சாப்பிடறதுக்கு நேரம் போச்சு, என்ன ஆகுமோ ஏதாகுமோ, கஞ்சி வர இன்னாரமா சொன்னதான் இப்படி அப்படி ஓடுறா பாரு.
சொல்லுப்பா. பயம்.
ஏன் கேக்குறேன், போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஒச்சம் போர் ஒத்த
ம் ஆ என்னப்பா முட்டையை பிடிக்கிற நீ?
வாசி பண்ணி வச்சுக்கணும் மணிய அப்படியே பிடிக்கிறேன்.
வெட்டிக்குவ வெட்டிக்குவ குடி அப்படியே.
அட கூவரா,
அடிக்கிறேன்னா
டேய், என்ன பண்ணிக்கிற நீ அங்க?
வேகத்தே கொச்சான் பாருப்பா.
என்னத்த வேகத்தை குறைக்கிறாங்க?
நான் எவ்வளவு வேகமா போறேன், என் வேகத்தை கொச்சான் பாரு. மணிய அப்படியே பிடினா
வரேன்.
செத்து தொலைடா நீ, சாவுட நீ, செத்தாலும் நிம்மதி எனக்கு.
சாய்ச்சி புட்டானே. ஐயா ஐயா ஐயா, டாட்டா ஏன்னா ஒண்ணு போட்டுருக்காதுல.
பாத்துக்கிறாங்க மாதிரி போலான்னு மாதிரியா?
நம்ம ஸ்டடி பண்ணுப்பா, ஸ்டடி பண்ணுப்பா.
ஏய் பிடிக்காரா, உங்க அம்மால கும்மன்னு மாறுறா.
ஆ ஏய் ஆமா, நீ பண்ணதெல்லாம் நியாயமா?
ஓ ஏ என்ன என்ன என்ன?
என்ன என்ன அந்த பொண்ணு அம்மா அடி அடிக்கிற, நாளை பின்ன அந்த பொண்ணு உனக்கு உதவுறதா இல்லை வேணாம்டா?
ம்,
டேய் நீ.
யாரு? நான் நான் அவளை அடிச்சேன், நீ பார்த்த.
ஆமா, ரெண்டு கண்ணால பார்த்தனா
ஓடியாங்கோ காப்பாத்துங்க, ஓடியாங்கோ காப்பாத்துங்க, யாராவது வந்து காப்பாத்துனீங்களா? வந்து கீசிருப்பேன். வரலான் தான் பார்த்தேன். குமுறு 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 அப்ப ஏந்து வரல, நான் வரலான் தான் பார்த்தேன், ஒதுக்கித்தான் பார்த்துக்கிறேன். வராரு வர, ஏய் வராரு எங்க மாமா வராரு.
போட்டு என்ன பண்ண போறாரு?
ஆ சொன்னது வேற, நான் உத வாங்கிட்டு போயிருக்கேன்.
அப்படின்னு சொன்னம்பா.
என்னன்னுப்பா?
நானே அன்னைக்கு நம்ம குழந்தை நம்ம வளர்த்தோம், ஏதோ நீ மின்னு பின்ன அடிச்சு போற அந்த வயரை வச்சு அடிக்கிறான்னு நான் நினச்சிட்டு தான் இருந்தேன்.
ஆ நான் ஏங்க அவளை அடிச்சேன், நீ பார்த்த?
இந்த மாரி இது அண்ணன் நடு பின்ன நடு இது உசாரா பார்த்துக்கப்ப உள்ள குமுறு கஞ்சி எடுக்கணும்.
நான் பாத்துக்கிறப்ப அவ தான் என்ன கும்பிடுறாள்.
அன்ன கிளி உண்ண தேடுது. ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆவாரம்பு மேனி மாடுப்பு நதியோரம் பிரிந்து நாங்கள் கொடி போல வளர்ந்தோம்.
விடாத போ,
நம்ம நதியோரம் பிரிந்தோம், நம்ம கொடி போல வளர்ந்தோம்.
நான் பாத்துக்கிறேன், நீ போ, நான் பாத்துக்கிறேன் போ. மேல நீ வந்ததுன்னா தெரிஞ்சிருக்கும் உன் கதை. போ மேல. ஏய் அரியவா, மத்த உன்னை உதச்சா இந்த ஊர்ல யாரு கேட்பாங்க?
ஐயோ அம்மா, அக்கா, என்ன அண்ணி, மாமா, மச்சான், அந்த பாசம் கேட்டீங்க. என்ன ஊர்ல கேட்க யாரு ஆள் என்றாரு. அம்மா, ஐயோ மாமா, ஐயோ ஒரு வார்த்தை கேளு மாமா.
சும்மாங்கிற மனுஷன் ஊசி பேத்துறா பாரியா. ஆ ஐயோ ஐயோ, அவரு சிற்ப பாரா, அவரு சிற்ப பாரு, அவரு அதுக்கு தான் லோல் போட்டுக்கிறாருப்பா அவரு. ஏய் சும்மா நாடகம் பாரு மனுஷன் என்னை கல்பு. ஏய் யாரு யாரு அவரு?
அவர் யாரு? அவர் யாரு வச்சு பேசுற? அவர் தாய் மாமன்.
தாய் மாமா.
ஆமா, அவருக்கு அக்கா பொண்ணு நானு.
எப்பத்துல இருந்த உனக்கு அக்கா போனா நீ அவரு அக்கா போனா மேல வரையும் கொத்தானா கீழே வருவா.
ஏ, அவருக்கு நான் அக்கா பொண்ணு. இல்லையே தாய் மாமன் அந்த ஊர்ல அருமை இந்த ஊருக்கு வந்து போவேன் நான்.
ஆ வந்து போவ, போன் நம்பர் கொடுத்துட்டு வந்துரு.
நான் காலைல கூப்பிடு மாமா.
ஆ மிஸ்டிகால் போடுவார், போட்டு போவாரு. ஏய் ஒருத்த மேல வா, வாடி உங்க அம்மா வா, மேல வாடி உங்க அம்மா குமுறி ஒரு ஆம்பளை வாடிய வா.
வர வர
வாத்த இன்னைக்கு தான் நான் ஆம்பளை, நான் இன்னைக்கு தான் நான் ஆம்பளையே. படுகோலம் உங்க தங்க போட்டு படுகோலம்
அட பாவி,
கத்துட்டு
ஐயோ
யாரும் உங்க மேல வந்து கேட்க முடியும் உனக்கு.
அட பாவி, என்ன அடிக்கிறீங்க? அந்த கை கட்டமே தெரிக்க மாட்டாங்களா? உன்னை பாடு தூக்க மாட்டாங்களா?
ஏய்
உன்னை மஞ்சள் புளி மறிக்க மாட்டாங்களா? உன்னை டோலியில் தூக்க மாட்டாங்களா? ஐயோ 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 ஐயோ, அந்த காலை தூக்கி தூக்கி காட்டுற அந்த காலில் கோல் அடிக்காதா?
ஏய்
கட்ட கால் முளைக்காதா? ஐயோ எம்மா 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 அடி அக்காடி,
கத்து கத்துடி.
எம்மாடி அக்காடி, என் புருஷன் பொறிக்கல் அக்காடி.
நான் வர வர போறது.
அடி அம்மா அடி அத்தாடி அம்மா அடி அத்தாடி.
ஒட்டிக்காரன் ஆயுதம் கிடக்குறான். இல்ல அவன் பங்க ஏன் வாங்கி போறான்? அம்மா அம்மா. ஏய் பொட்டிக்காரா, முதல் முறையாக நம்ம இந்த பக்கம் நம்ம தாய் கிராமத்து வந்துக்கிறோம்.
சொல்லு பொண்ணா வந்துக்கிறா.
அழகா உக்காந்து நாளை பாக்குறாங்க, எந்த தொல்லையுமே கிடையாது, டிஸ்டர்ப் இல்லாம அழகா பாக்குறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
சிரிக்கும் போது சிரிக்கிறாங்க, கதைக்கும் போது கதை கேட்கறாங்க. ஊருன்னு இருந்தா இப்படிதான் இருக்கணும் ஊரு. சரிதானா?
ஆ சரி.
நம்ம தாய் கிராமத்துல நான் இந்த கிராமத்தை நான் பிறக்கலனா கூட இது என்னுடைய தாய் கிராமம் போச்சு.
ஆ சரி.
நாடக எல்லாமே என் சொந்தக்காரு.
ஆ ஆ ஆ
என் ஊர்ல என்னை பத்தி பெருமை தூக்குடா தூக்குடா.
சரிவா. அடி ஆத்தாடி அடி ஆத்தாடி.
ஏய் நல்லா ஏத்துறா.
ஏய் யாரவன் உன்ன எங்க அந்த கட்டு தாண்டி போதா?
கட்டி தாண்ட இருக்கிற கட்டில வாசிச்சா போதும், நீ கட்டி தாண்டாது ஏத்து.
ஆ சரி. அடி ஆத்தாடி
அந்த தர்ற வாய சாப்பாட்டுல நல்லா வாய் தர்றா தர்ற வாய.
அடி ஆத்தாடி அம்மாடி அடி ஆத்தாடி அம்மாடி.
போதும் போதும் பூட போகுது. ஆ அடங்க
யாமடியா ஒன்னா நம்பரு பாட்டில் பருகி குப்பை பருகி ஈசநல்லூர் பையன் ஒரு லக்காடி.
என்ன மேல ஏத்தி கீழே இருக்கிறியா? மாமன காலையில பொடி தண்ணி ஊத்தி நடுறான்.
அட பாவி, நான் சும்மா இருந்தாலும் என்ன சொல்லுவாங்க அடிக்கிறானே.
வாடா. என்ன பண்ண சொல்ற? பொம்பளை அடங்கெல்லாம் உங்க அம்மால ஆம்பளை குத்து வண்டிய.
அம்மா இரு போயக்கு முனையோ ஒண்ணுமே புரியலைங்க. இரு போயக்கு முனையோ
இரும்போ எகு மனையோ ஒண்ணுமே புரியலையே. இரும்போ எகு மனையோ.
இரு போயக்கு முனையோ ஒண்ணுமே புரியலைங்க. இரு போயக்கு முனையோ.
என்ன அப்பா அப்பா மெலாந்துக்கிறான்? மசானா கொல்லி காலி வாசாடுவாளா? அப்பா அப்பா மெலாந்துக்கிறாள். டேய் கேள்வி கேட்பறேன்.
அட பாவி, என்ன வச்சா அது வச்சா
என்ன வைக்கலாம்? என்ன குறை வச்சான்?
என்ன வச்சா அது வச்சா நீ ஊட்ட சுத்தி பேணு வச்சா.
ஆ அருகுதான் மொத்த நாதர் நாய மொத்த ஜோனு மழை பெய்யுது. ஆ வெளியே போனா மொத்த பாம்பு கடிக்கும், தேள் கொட்டும். அதான் வீடு சுத்தி சுத்தி பேன் வச்சேன். மொத்த நாளைக்கு குழம்பு சுத்தி உங்க மேல.
ஐயோ.